வணக்கம். கவிஞர் மதுமிதா அவர்களின் மொழியாக்க கவிதைகள். கவிதை புத்தகத்தின் பெயர் உள்ளங்கை நதி. கவிதையின் தலைப்பு தேடல். கவிதை வாசிப்பது திவ்யா துரைராஜ். உன் பெயரை உள்ளங்கையில் எழுதி என் முஷ்டியை மூடிக்கொண்டேன். உன் உருவச் சித்திரத்தை கண்களில் ஏந்தி என் இமைகளை இறுக பொத்திக் கொண்டேன். உன் எண்ண கற்பனையால் உள்ளத்தை அலங்கரித்து என் நினைவில் சிறைப்படுத்தி வைத்தேன். எப்போதெல்லாம் வாழ்க்கை எனும் திருவிழாவில் நீ தொலைந்து போகிறாயோ அப்போதெல்லாம் உன்னை தேடுகிறேன். என் மூடிய உள்ளங்கையில், என் இமைகளின் நிழலில், என் நினைவுகளின் கனவுகளில், கற்பனையில். இந்த நம்பிக்கையில் என் தனிமை கொஞ்சம் குறையலாம், மனதின் வேதனை சற்றே தணியலாம். இந்த நம்பிக்கையில் என் தனிமை கொஞ்சம் குறையலாம், மனதின் வேதனை சற்றே தணியலாம். நன்றி.